அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நேரம் நல்ல நேரம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் இனிதே வரவேற்கிறோம். இனி வரக்கூடிய வீடியோக்களில் விசுவாவசு வருடம், தமிழ் வருடம், தை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மாசி பதினேழாம் பதினாறாம் தேதி வரை பிப்ரவரி மாதம் வந்து நடக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பலன்களை வந்து நம்ம மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நலமுடன் வாழ இந்த பிரபஞ்ச சக்தியை வாழ்த்தி இந்த மாதம் பிப்ரவரி மாதம் காலபுருஷ தத்துவப்படி கிரகங்கள் வந்து எந்தெந்த ராசியிலிருந்து எந்தெந்த ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க, அந்த கிரகங்களோட நிலவரம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்களும் வந்து மகரத்துல இருக்காங்க. ராகு கும்பத்திலையும், சனி பகவான் வந்து மீன ராசியிலையும், குரு பகவான் வந்து மிதுன ராசியிலையும், கேது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்திலையும் வந்து இருக்கிறாங்க. இதுல பெயர்ச்சின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு மூன்றாம் தேதி முதல் உங்களுக்கு புதன் வந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல ஐந்தாம் தேதி முதல் வந்து சுக்கிரன் உங்களுக்கு கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி முதல் சூரியன் வந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி முதல் செவ்வாய் பகவானும் கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவாங்க. இதுல இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்து புதன் வந்து வக்ரமாகிறார். அதே போல சுக்கிரனும் வந்து இந்த மாத கடைசியில மீன ராசியில போய் தன்னோட உச்ச வீட்டுல வந்து அவரு பிரவேசிக்க போகிறார். இதுதான் வந்து இந்த மாதத்தோட கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளை வச்சுதான் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி வந்து பலன்கள் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க இருக்கோம்.
கும்பம்
பாசம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். உங்க ராசிக்கு கிரக நிலைகள்னு போகும் பொழுது பார்க்கும் பொழுது ராகு உங்களுக்கு ராசியிலேயே இருக்கிறார். சனி பகவான் உங்களோட வாக்குஸ்தானத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். உங்களுக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் இருந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு குலதெய்வ அருள் பூர்வீகத்தினால வந்து ஒரு ஆசீர்வாதத்தோட அவர் அங்க இருக்கிறார். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து கேது, உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடமான அயன சயன போகத்துல வந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நாலு கிரகங்களும் வந்து இந்த மாதம் பிறக்கும் பொழுதும் உங்க ராசிக்கு பனிரெண்டுல இருக்கிறாங்க. இந்த மாத கிரக நகர்வுகள் படி பார்க்கும் பொழுது மாத ஆரம்பத்திலேயே வந்து அதாவது மூன்றாம் தேதி புதன் வந்து உங்களோட ராசிக்கு வந்து பயிற்சியாகி வருவார். ஐந்தாம் தேதி சுக்கிரனும் வந்துடுறார். பனிரெண்டாம் தேதி சூரியனும் வந்துடுறார். இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவானும் உங்களோட ராசிக்கு வர்றாங்க. இருபத்தி ஆறாம் தேதி புதன் வந்து வக்கரமாயிருவாரு. அப்போ இந்த மாதம் வந்து முழுக்க உங்களோட ராசியிலேயே வந்து ஐந்து கிரகங்கள் வந்து ஒரே இதுல வந்து இருக்க போறாங்க. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் வந்து இருக்கு அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். அப்போ ஆரம்பத்திலேயே மாதம் ஆரம்பத்திலேயே புதன் வந்து உங்களோட ராசியில ஆஹ் பயணிக்கக்கூடிய இந்த காலம் நிறைய வந்து பிரயாணங்களுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்போ வெளியூர் வெளியில வந்து போறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. பயணங்கள் அப்படிங்கும் பொழுது எங்க வேணாலும் நீங்க தரை வழி பயணமா இருக்கலாம், இல்லை வேற என்ன பயணங்களா இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஐந்தாம் தேதி சுக்கிரனும் வந்து உங்களோட ராசிக்கு வந்துடுவார். அப்போ ஐந்தில் வந்து சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கு. சொந்த பந்தங்களை வந்து சந்திக்க போறீங்க, அவங்கனால உங்களுக்கு அனுகூலம் இருக்கு. அதே போல உறவினர்கள் மூலமா ஆதாயங்களையும் வந்து நீங்க எதிர்பார்க்க முடியும். அதே போல செவ்வாய் உங்களோட ராசிக்கு பனிரெண்டில் இருக்கக்கூடிய இந்த காலம் செலவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டு தான் இருக்காரு. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல வந்து உங்களோட ராசியிலேயே வந்து அவர் உட்காரும் பொழுது மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்க முடியும். அதுவரை செலவுகளை வந்து நீங்க கொஞ்சம் கட்டுக்குள்ளார வச்சுக்கோங்க. அதே போல சூரியன் வந்து பனிரெண்டாம் தேதி வர உங்களோட ராசிக்கு பனிரெண்டில் இருக்கும் பொழுது சின்ன சின்ன விரயங்களை வந்து அவர் கொடுத்துட்டு இருப்பார். அதே சூரியன் உங்களோட ஜென்மத்துக்கு ராசியில வந்து ஜென்ம ராசியில வந்து அமரக்கூடிய காலம் அவர் கொஞ்சம் வந்து உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சில உடல் உபாதைகளை உருவாக்குவார். அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பருவநிலைகளும் மாறிக்கிட்டே இருக்குங்கும் பொழுது முறையான உணவு பழக்க வழக்கங்களை வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் சார்ந்த பயிற்சிகளில் ஈடுபடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் செவ்வாய் வந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை அந்த இதில் இருக்கும்போது செலவுகளை கொடுப்பாருன்னு நம்ம பார்த்துட்டோம். அதே போல் ராகு வந்து ஜென்மத்திலேயே வந்து இருக்கிறார். அப்போது ராகு கேது இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோஷங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் வந்து இருக்கு. அப்போ இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. அப்போது நோய்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. ராகு கேது பரிகாரம் நீங்கள் நீங்கள் சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். அதே போல் காளி கோவிலுக்கு சென்று வழிபடலாம். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு எல்லா விதத்துலையும் ஏற்றத்தை தரும். ஏன்னா நம்ம என்ன நம்ம பேசினாலும் இந்த ராகு கேதுவோட தொடர்பு உங்களோட ராசிக்கு இருக்கு. இரண்டாம் இடத்துல வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு பாத சனியா வேற வந்துடுறாரு. அப்போ எப்படி இருந்தாலுமே அவர் சனி வந்து அவரோட மூல திரிகோண வீட்டில இருந்து அவர் மாறி போனாலுமே இந்த ஏழரை சனிக்குரிய அந்த சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே போல குடும்பங்கள் உறவுகள்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட்டு முடியறதுக்கான ஒரு சூழலும் இந்த மாதம் இருக்கிறதுனால உறவுகள்கிட்ட ரொம்ப கவனம். அவங்கனால நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ரொம்ப கவனமா வந்து நீங்க இருக்கணும். ஆஹ் எல்லாத்துக்கும் மேல வாக்குஸ்தானத்துல வந்து சனி இருக்கக்கூடிய காலகட்டம் ஆஹ் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ் வரலாம். நீங்க ஏதாவது ஒன்று சொல்ல போக அது அவங்க வந்து வேற மாதிரி வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு சூழலும் இருக்கு. அப்படிங்கும் பொழுது ரொம்ப வார்த்தைகள்ல வந்து கவனம் இருக்கணும். அதே போல உங்களோட ராசிக்கு ஐந்துல வந்து குரு பகவான் இருக்கும். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையுமே வந்து லாபங்களை எதிர்பார்க்க முடியும். குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கு. அப்போ குலதெய்வ அருள்லாம் இருக்கும் பொழுது நம்ம எந்த விஷயத்துக்காகவும் நம்ம யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை.
ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பண வரவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எல்லா விதத்துலேயுமே வந்து ஏற்றங்கள் இருக்குது. அப்போது சனி சின்ன சின்ன அசௌகரியங்களை கொடுத்தாலும் சரி, கிரகங்கள் ஐந்து கிரகங்களோ ராகு கேதுவோ வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை இது பண்ணாலும் உங்களுக்கு குரு பார்வையில் இருக்குங்கும் பொழுது ரொம்ப அற்புதமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். எந்த கிரகங்களோட அந்த நெகட்டிவிட்டியும் உங்களை ஒன்றும் பண்ணாது. தைரியமாக நம்ம வந்து இந்த மாதத்தை வந்து எதிர்கொள்ளலாம். அதே போல் உங்களோட ராசிக்கு வந்து ஏழுல கேது பகவான் இருக்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் வந்து கலந்து ஆலோசனை பண்ணிக்கோங்க. லைஃப் பார்ட்னர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யலாம். செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே வந்து ஃபேவராக தான் இந்த மாதம் அமையும். அப்போது முறையான வழிபாட்டை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உறவு முறைகள்கிட்ட கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி தெய்வ அனுகூலகங்க அனுகூலம் இருக்குது, குலதெய்வ அருள் இருக்குங்கும் பொழுது எல்லாத்தையும் நீங்கள் சமாளித்து வந்துடலாம். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.